பதிமூணாம் நம்பர் டோக்கன் வாப்பா என்னப்பா பிரச்சனை சாமி காரியா அனுபவிச்சு சாமி மழதண்ணி சாமி மழதண்ணி எப்ப சாமி வரும் என்ன மரத்து பூரா விட்டு விட்டு மழை வரும்னா எப்படி முட்டா பாயில சொல்லி வரேன் கேள்ற ஏறி போச்சு விலை நிலமும் பிளாட்டா போச்சு உழவனுக்கு உழுத ஒளி கிடைக்கல இது அரசாங்கம் நினைச்சு பார்க்கல திருமாக்குள்ள வச்சு ஏறி அடைக்கிறேன் உன்னை தெரிஞ்ச ஏமாத்தி நாட்டை கெடுக்கிறேன் குடிக்க வச்சு கெடுத்து புட்டேன் உன் குடியத்தான அழிச்சு புட்டேன் லஞ்சமும் அதிகமாச்சு லட்சியமும் பெருகி போச்சு சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு சாக்கடையா மாறி போச்சு இலவசத்தை கொடுத்து புட்டேன் உன இழுச்ச வயனா ஆக்கி புட்டேன் இங்க கோட்ட வாங்கிட்டு ஓட்ட போடுறான் அங்க கோடிய வாங்கிட்டு ஓட்ட போடுறான் மக்கள் ஒண்ணு சிந்திச்சு பார்க்கல ஒரு கூட்டம் ஜாதிக்கு பின்னாடி அழகுது ஒரு கூட்டம் மதத்துக்கு பின்னாடி அழகுது மீதி இருக்கிற விட்டது தொட்டதெல்லாம் வம்சம் குலதெய்வம் தெய்வம் மகள் சொல்லிட்டு தீவு முன்னாடி உட்கார்ந்துட்டு ஓன்னு அழுது புலம்புது இதெல்லாம் விட்டுட்டு வெளியில வந்து என்னைக்கு தப்ப தட்டு கேட்கணும் என்ன வருதோ அப்பதான் நம்ம நாடு உறுப்பினர் நாட்டில் உள்ள அரசியல்வாதி திறந்து வாங்கி சொல்லலாம் சொல்லுது